ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள நவாமரத்துப்பட்டி வராகி அம்மன் கோவிலில் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள நவாமரத்துப்பட்டி அம்மையப்பன் நகரில் கலியுக வினை தீர்க்கும் ஓம் ஸ்ரீ மகா பஞ்சமி நாயகி வராகி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் அமாவாசையை முன்னிட்டு கோவில் பூசாரி வடிவேல் சாமிகள் தலைமையில் மூலவர் வராகி அம்மனுக்கு பால், தேன், தயிர் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடந்தது. மேலும் லோபமுத்திர தேவி சமேத அகத்தியர் மூலவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர் மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் மோர் வழங்கப்பட்டது.